Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சித்து சதீஷ். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தங்கையோட பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாட்டம் விலாக தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டு பேருக்குமே பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா நாலு நாள் டிஃப்ரெண்ட்டில் தான் இருந்து, அதனால அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் இழக்கவே இல்லை. அவளுக்கு ஒட்டின ஸ்டிக்கர்ஸை அப்படியே ஆதவுக்கும் வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பொண்ணோட பர்த்டே கொண்டாட்டம் தான். ஃபஸ்ட்டு அவளுக்கு தான் கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணோம். இப்போ பாருங்கள், குட்டீஸ்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி நின்றுட்டுருக்காங்க. இது ரெண்டாவது பிறந்தநாள் ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடி இருந்தோம். ஃபஸ்ட்டு பிறந்தநாள் வந்து ரொம்ப பெருசாக செலிப்ரேஷன் பண்ணனால இது சிம்பிளாக பண்ணியிருந்தோம். எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேக் வெட்ட ரெடி ஆகிட்டாங்க. ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கு தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப சிம்பிளான ஒரு செலிப்ரேஷன் கொண்டாட்டம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, சாக்லேட் எல்லாமே வச்சுருந்தோம். அண்ணன்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கெட்டப்பில் வந்து நிற்கிறாங்க, ரவுடி மாதிரி நிற்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கோயில் திருவிழா, கோயில் திருவிழாவுக்கு டான்ஸு ஃபங்க்ஷன் உண்டு. அதில் ரெண்டு பேருமே டான்ஸ் உண்டு. அதுக்கு தான் அந்த கெட்டப்லாம் போட்டுட்டு நிற்காங்க. கேக்கெலாம் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து கோயில் திருவிழாக்கு போயிருந்தோம். ரொம்ப சிம்பிளாக தான் எங்கள் செல்லக்குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சு, அதுக்கப்புறமா செகண்ட் ஒரு மூணு நாள் கழித்து அடுத்த பர்த்டே செலிப்ரேஷன் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதவுக்கு தான். அதையுமே சிம்பிளாக தான் கொண்டாடினோம். பேக்ரவுண்டெல்லாம் அப்படி தான் இருக்கும், அது எந்த சேஞ்சுமே கிடையாது. பலூன்ஸ் மட்டும் எடுத்து பொட்டிட்டாங்க. அதில் ஒன்றா ரெண்டா பலூன் மட்டும் நாங்கள் வந்து ஊதி வச்ச மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த கட்டப்பில் அவன் ரெடியாகி நின்றுட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடுறது ரெடி ஆகிட்டோம். இது ஒரு சின்ன குட்டியான பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் தான். ஃபஸ்ட்டு பிறந்தநாள் எல்லாருக்குமே ரொம்ப கிராண்டாக தான் பண்ணியிருந்தோம். அப்புறம் செகண்டு தேர்டுன்னு வரும்போது ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். இது என்ன கேக் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு தான். அவளுக்கு வந்து ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் வாங்கியிருந்தோம், இவனுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கியிருந்தோம். தலையில் பாருங்கள் எல்லாருக்குமே தொப்பி வாங்கியிருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு இல்லைன்னா கண்டிப்பாக எல்லாருமே ச மாறி மாறி சண்டை போட்டுட்ருப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே சரிசமமாக அந்த தொப்பி வாங்கியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்ட முன்னாடி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட தொடங்கிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ்லாம் கேக் வெட்டக்கு ரெடியாக நின்றுட்டாங்க. இனி கேக் வெட்ட வேண்டியதான்.
இப்போ கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சிட்டாங்க. சின்ன வந்து அவனுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறான். ஆக்சுவலாக வந்து அம்மா எனக்கு கிஃப்ட் வாங்கி தாங்கன்னு கேட்டிருந்தான். சரி ஓகே சிம்பிளாக ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருந்தோம். அதை தான் அவன் பிரிச்சிட்ருக்கான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதாவது பிடிச்ச கிஃப்ட் மாதிரி யோசித்து பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அவனுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, அப்புறமா வித்தியாசமாக ஒரு கிஃப்ட் மாதிரி இருந்துச்சு. என்னென்னு நீங்களே பாருங்கள். அவனுக்கு இந்த கிஃப்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்து வித்தியாசமாகவும் இருந்து ரொம்ப சின்ன குட்டியாட்டு ஒரு ஷூ. அந்த ஷூக்குள்ளே வந்து ஷார்ப்னர் வச்சுருந்தாங்க. நம்ம வெளியிலேருந்து ஷார்ப் பண்ணலாம். அந்த மாடல் பட்ட ஒரு ஒரு சின்ன கிஃப்ட்டு தான், குட்டியான கிஃப்ட்டு தான். ரேட்டுமே கம்மி தான். அது அவனுக்கு நல்லா பிடிச்சி போச்சு. அது வந்து என்ன நம்ம உள்ளங்கை அளவுக்கு தான் அந்த கிஃப்டே இருந்துச்சு. இதோட இந்த பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாட்டங்கள் முடிஞ்சு ஸ்கூலுக்கு அவன் நியூ ட்ரெஸ் போட்டுட்டு போயிருந்தான். அதோட பிக்சர் வந்து பின்னாடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் யாருமே முழுசாக வாட்ச் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் வந்து வாட்ச் பண்ணி செக் பண்ணி பார்ப்பேன் வாட்சஸில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. வாட்சஸ்லாம் கொஞ்சம் கூட வராதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டோன்னா ஒரு நிமிஷம் அதெல்லாம் அதிகம், அதை விட கம்மியாக தான் வாட்சஸே வந்திருக்கோம். அது எல்லாத்தையுமே ஓரம் தள்ளி வச்சுட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணி போடுவோம். போடுறது போட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போட்டுட்ருக்கேன். சரி, thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ண உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகைன் நான் உங்கள் சித்து சதீஷ். பாய்.